Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, பொதுவாக நம்ம தாயோட வயிற்றுல உருவாகும் போதே நமக்கு இந்த 5 விஷயங்கள் தான் நடக்கணும் அப்படின்ட்டு எழுதப்பட்டிருக்கும். அது என்னென்ன விஷயங்கள்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. ஆயுள், மரணம், கர்மா, வித்யா, வித்தம் இந்த 5 விஷயங்கள் தான் நம்ம கருவில் உருவாகும் போதே விதிக்கப்பட்டிருக்கும். ஆயுள் என்பது மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இல்லை மிகப்பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி, அவனுக்கு விதிக்கப்பட்ட டைம்ல இருந்து ஒரு நொடி கூட எக்ஸ்ட்ரா வாழ முடியாது. அது மாதிரி மரணன்றது இந்த தினத்தில், இந்த நேரத்தில், இந்த நொடியில் நம்ம வந்து மரணிக்கணும் அப்படின்றது எழுதப்பட்டிருக்கும். இது யாரும் நினைச்சாலும் மாற்ற முடியாது. எடுத்துக்காட்டாக நமக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அங்கே டாக்டர் என்ன சொல்லுவார், சார் நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் இல்லை ஒரு 30 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நம்ம வந்து காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் உண்மை என்னன்னா, நீங்கள் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் முன்னாடி போயிருந்தாலும் டாக்டர் இதே பதில தான் சொல்லுவார். ஏன்னா அவங்க அன்னைக்கு தான் இறக்கணுன்றது விதி. இது யாரும் நினச்சாலும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் கர்மா, நம்மளுடைய முன்ஜென்ம பாவ புண்ணியங்களை வைத்தே நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிர்ணயிக்கப்படுது. அதாவது தொழில், குணம், மனைவி, மக்கள் அமைவது. அதாவது ஒருத்தவங்களுடைய பாவ புண்ணியங்களை வச்சு தான் இவன் இந்த தொழில் தான் பண்ணணும், இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்றது வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்குமாம். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் கூட பழகிருப்போம். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லவன் எல்லாம் கெட்டவனாயிடுவான், கெட்டவனாக இருந்தவன்லாம் நல்லவனாயிடுவான். இன்னும் சில பேர் அவங்க படித்த படிப்பிற்கும் அவங்க செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. இதுக்கு மெயின் காரணம் இந்த கர்ம வினைகள் தான். அதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்னன்னா வித்யா. அதாவது கல்வி என்பது நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்றாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட கல்வி நம்ம கருவில் உருவாகும் போதே நமக்கு இவ்வளோ தான் கிடைக்கணும் அப்படின்றது எழுதப்பட்டிருக்கும். நம்ம என்னதான் பணக்காரனாக இருந்தாலும் கோடி கோடியாக செலவு பண்ணாலும் சில பேத்துக்கு வந்து கல்வி ஏறவே ஏறாது. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா அவங்க அப்பா அம்மா செஞ்ச பூர்வ புண்ணிய பாவ செயல்கள் தான். அதுக்கப்புறம் வித்தம், அதாவது பொருள். நம்ம பிறக்கும் போதே நமக்கு இவ்வளோ பொருட்கள் தான் நமக்கு இருக்கணும் அப்படின்றது விதிக்கப்பட்டிருக்கும். அதை மீறி நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பொருட்களை ஈட்டணும்னு நினைச்சாலும் அது வந்து நம்ம கிட்ட தங்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 விஷயங்களும் நம்ம கருவில் உருவாகும் போதே நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். இது யாரும் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அதனால நம்ம எவ்வளோ தான் போராடினாலும் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியல அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம். ஸோ அதனால நம்ம முயற்சிக்கிறதை விட்டுறக்கூடாது. நம்மளோட இலக்கு எது முடியும் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸும் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை subscribe பண்ணால் தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.